பேரன்பிற்குரிய ஆப்பநாட்டினுடைய மறவரின பெருமக்களின் சார்பாகவும் உயிராயினும் மேலாக போற்றக்கூடிய தமிழையும் என்றும் எங்களுக்கு இரையாகவும் வழியாகவும் இருக்கக்கூடிய பசும்பொன் சித்தரை வணங்கி இந்த இடத்தில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை பற்றி உரை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்தின் தொல்குடியான போர்க்குடி மரபை சார்ந்த மறவர் சமூகம் தனக்கென கட்டமைத்த ஒரு ஒப்பற்ற அமைப்பு என்பது இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்து கொண்டிருந்த போது அரசிற்கு உட்பட்டு அதை அரசிதழில் பதிவேற்றி ஒரு பதிவு பெற்ற நிறுவனமாக அம அமைக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் ஒரு நீதிமன்றம் போல செயல்பட்டது இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம். உலகமே பண்பாடு ஒழுக்கம் என்று எதை சொல்லுகிறது என்றால் ஆடை உடுத்தியது நாகரிகம் என்று சொல்லும் பொழுது ஆணாக பெண்ணாக இருந்தாலும் இவர் இவரோடு தான் உறவு கொள்ள வேண்டும், இவர் தாய் இவர் சகோதரி என்று பிரித்து பார்த்த பொழுது மருமகளை கூட நாங்கள் மனம் முடிக்க மாட்டோம் என்று ஒரு கூட்டம் சொல்லியது என்றால் அது ஆப்பநாட்டு கூட்டம். அந்த ஆப்பநாட்டு கூட்டத்திற்கு அதை இன்று வரை பின்பற்றக்கூடிய ஒரு சமூகமாக இருந்து வருகிறது. தன் உடன் பிறந்தவர்கள் திருமணம் முடித்து சென்று விட்டால் அப்படியே அனுப்பிவிடுவதோடு ஒரு உறவுமுறையை முடித்துக் கொள்ளாமல் என் மகன் பிறந்தாலும் நீ மாப்பிள்ளை பொறுப்பிற்கு வர வேண்டும் என்று சொல்லி உடன் பிறந்த பிறப்பை உறுதியாக பிடித்த சமூகம் இந்த சமூகம். அந்த சமூகம் அதற்கான ஆயிரம் பஞ்சாயத்துக்களை இன்று நம் மண்ணில் முதலத்தூரில் நடந்திருக்கிறது. அது அனைவருக்கும் தெரியும். அந்த பண்பாட்டு கலாச்சாரம் மீறாமல், நம்முடைய பாரம்பரியம் மீறாமல் நம்முடைய அடையாளத்தையும் வருங்கால தலைமுறையையும் வழிநடத்தி செல்ல வேண்டும். அந்த வழிநடத்தி செல்லக்கூடிய பொறுப்பு இந்த புதிய நிர்வாக குழுவிற்கு உண்டு. எனவே இதை சீரும் சிறப்புமாக இந்த சங்கத்தின் பெருமைகளையும் இனத்தினுடைய பெருமைகளையும் முன்னகர்த்தி மறவனுக்கு வீடா நாடு என்றால் நாடென்று ஓடிய ஒரு முதல் கூட்டமாக இருந்த இந்த கூட்டம் இன்று இனி நாதியற்று போய்விடக்கூடாது. கல்வி, சமூகம், பொருளாதாரம் எல்லாத்திலும் மேம்படுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த சமூகத்திற்கான பங்களிப்பை ஆற்ற வேண்டும் என்று அடியேன் கூறிக்கொள்கின்றேன். இந்த இப்பேற்பட்ட வாய்ப்பு மிக்க ஒரு சங்கத்திற்கான இளைய தலைமுறையும் கற்றவரும் அறிவார்ந்தவரும் இங்கு வந்திருப்பது பெருமகிழ்ச்சி. இதை ஒவ்வொரு கிராமமாக எடுத்துச் சென்று உறுப்பினர்களை அதிகமாக்கி இன்று இருநூறு பேர் இருக்கக்கூடிய இந்த உறுப்பினர் ரெண்டாயிரம் மூவாயிரம் என்று தொட்டு நாளை நம் தலைமுறை வந்தாலும் நாங்கள் நாங்கள் தான் என்று இந்த மண்ணிற்கு உறக்கச் சொல்ல ஒரு உரித்தான ஒரு ஒரு உயர்வான ஒரு அமைப்பை இனி வரும் நெடுங்காலத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.